என்ன சுய பரிசோதனை இல்லை, தன்னைத்தானே சோதித்து பரிசோதித்த கடமை. இது இந்த மாதிரி போய் ஜெபம் பண்ணுறப்ப என்ன ஆகிடுதுனாக்கா பாப்புலர் ஆகிடுவாங்க. தொடர்ந்து ஒரு 10 வருஷம் ஒரு துறையில் இருந்தாலே அவன் தெரிஞ்சவன் ஆகிட்றான். ஒரு தெருவில் கடை வச்சுருக்கவனே ஒரே நிறுவனத்தில் அழைச்சா நீங்கள் சீனியர் ஆகிடுவீங்க 10 வருஷத்தில். சீனியர் ஆகலைன்னாக்கா நீங்கள் ஒரு பெரிய நம்பிக்கைக்குரிய பாத்திரமாவது ஆகிடுவீங்க. என்ன இப்போ சுய பரிசோதனை கிடையாது. மத்தேயு 7:5 மாயக்காரனே, முன்பு உன் கண்ணில் இருக்கிற உதிரத்தை எடுத்து போடு, பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போட வகை பார்ப்பாய். இப்போ தான் பாப்புலர் ஆகிட்டோன்னு என்ன ஆகிடுனாக்கா இவர் அட்வைசராக மாறிடுவார், கவுன்சிலராக மாறிடுவார், ஆலோசகராக. இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, ஏதோ ஒருத்தருடைய பின்னணி என்னவோ தெரியாது. மற்றவருடைய பிள்ளைகளுடைய நடத்தை குறித்து பேசுவாங்க. சில பேர் தன்னுடைய ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நோயாளிகளை குறித்து சொல்லுவாங்க, ஏதோ பாவம் பண்ணிட்டான்னா. சரி, உங்களுடைய பொருளாதார நிலை ஒரு நாள் நல்லாயிருக்கும், ஒரு காலம் நல்லா இருக்கும் எல்லாருக்குமே. அப்புறம் அந்த நல்ல காலத்தை பொருளாதாரத்தை மாற்றிக்கிறது யார்? நம்ம ஆட்கள் தான், நம்மளுடைய மனசு தான். ஏதோ போய் மாட்டிக்கொண்டான், விடுதலையும் பெற்றிருப்பான். யார் மாட்டிக்கொண்ட நபர் விடுதலையும் பெற்றிருப்பாங்க. அவங்க ஜபம் உபவாசம் அவங்க எப்படியோ கர்த்தர் கையில் கல்ல விழுந்து அந்த விடுதலை பெற்றிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் சொல்லலாம், யார் தெரியுமா ஃப்ராடவன். இது எல்லாம் வந்து வாய். உன் கண்ணில் இருக்க உதிரத்தை பார், இன்னைக்கு அவன் வீடு கட்டலை. அதே மாதிரி சில சமயத்தில் வீடு இருக்காது சில பேருக்கு. அவங்க பின்னாடி ஒவ்வொருத்தருடைய அவன் பிழைச்சி வர்றதே பெரிய விஷயம். அந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கவங்க ஜீவனத்தை கையில் பிடிச்சிட்டு வந்து அப்புறம் ஆண்டவருக்குள்ளே ஸ்திரமாகி அவங்க வருவாங்க. இன்றைக்கி கட்டலைன்னா நாளைக்கு கட்டுவாங்க. சொந்த இருப்பிடம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாக்கா சந்தோஷம். இல்லாதவர்களை நம்ம எப்படி பேசுகிறோம்? கடன் பட்டோரை, கடன்னா சில பேருக்கு என்னன்னே தெரியாது, பொருளாதார நெருக்கடினா என்னென்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு வளமாகவே கர்த்தர் கொண்டு வருவார். அது கர்த்தர் வச்ச கிருபை. இவன் சப்ஜெக்டே தெரியாமல், நோய்னா என்னன்னு தெரியாது, கோர்ட்டுனா என்னன்னு தெரியாது, போலீஸ் ஸ்டேஷனா தெரியாது, ஒன்றுமே தெரியாது. சரி சந்தோஷம், கர்த்தர் என்ன இந்த மாதிரி எல்லாம் யுத்தங்களுக்கு போக வைக்கல, அலைச்சலில் வைக்கல, ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்படி சொல்ல தெரிஞ்சால் சொல்லணும். அது சொல்லணுன்னா கூட கர்த்தர் கோச்சிக்கப்பட்டார். ஆனால் மற்றவன் அவன் கண்ணில் இருக்கிற உதிரம் தான் உனக்கு தெரிகிறதா, மற்றவனுடைய பிழை தான் தெரிகிறதா? அப்படியெல்லாம் ஆண்டவரே, இந்த பரிசை என்னை போல நான், இந்த ஆயக்காரனை போல நான் இல்லை என்று ஜெபம் இருக்கிறதா? அந்த அந்த பரிசை ஆவி இன்னும் சபைக்குள்ளே இருக்குன்னு சொல்ல வரேன். அது ஒரு மாயம், அது ஒரு மாயம். பிறரை பார்க்கிற பார்வை அற்பமாக பார்க்கிறது. அந்த பார்வையில் தெரிஞ்சிடும், பார்க்குற பார்வையிலே தெரிஞ்சிடும். இச்சையாக பார்க்கிறானா எச்சையாக பார்க்கிறான்னு தெரியும். இதெல்லாம் நம்ம கண்களை நம்ம எல்லாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளணும்.